எவ்வளவு எப்படி அந்த அம்மா ஆளுமையோட அரசியல் பண்ண இடத்துல ஒரு விஜய் வந்து அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்றாருன்னா ஒற்றை தலைமை தோல்வி அடைந்து விட்டது. மக்கள் வந்து தொடர் தோல்வியை பார்த்து sir people have taken it.
இல்ல 26 election அப்படிங்கிறத வச்சு நீங்க தீர்மானிக்கணும்னு நினைக்கலையா?
26 எலெக்ஷனுக்கு இதெல்லாம் பிரில் விடுங்க. 26 எலெக்ஷனுக்கு இந்த நாடாளுமன்ற
இப்படியே தொடர்ந்துச்சுன்னா என்ன ஆகும் 26 எலெக்ஷன்ல?
இந்த இப்படியே சார், இதுக்கு ஒரே ஒரு வழி, கட்சியை கொஞ்ச நாள் தூக்கி நிறுத்தன்னா சார் இவங்க ஏத்துக்கிறாங்களோ இல்லையவங்க பொதுமக்கள் வந்து அதிமுக சார் எங்க பார்த்தாலும் இந்த வாக்கிங் நான் நடேசன் பார்க்கில் தான் வாக்கி வரேன், பார்க்குற பிரமுகர்கள்லாம் பலதரப்பட்ட மல்டிவேரியஸ் பீப்புள் I meeting. அவங்க அப்பா உங்க கட்சி ஒன்று வட்டாதான் உருப்படும், உங்க கட்சி ஒன்று சேரல அப்படிங்கிற. ஈவன் திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்ன தெரியுங்களா சொல்றாங்க, அதிமுக திமுகங்கிற திராவிட இயக்கம் இருக்குன்னு ஏடிஎம்கே வீக்கன் ஆகிறது, தேசிய கட்சிகள் இங்கே ஊடுருவி அந்த இடத்தை நிரப்பி விடுமோ என்ற அச்சம் எங்களுக்கு இருக்கிறது. எனவே எப்படியாவது அதிமுக ஒன்று சேரணும்னு அவங்களே விரும்புறாங்க.
அவங்க பிரச்சனை இருக்கட்டும்னு விரும்புறதா தானே சொல்றாங்க.
இல்ல பிரச்சனை இருக்கு, அதாவது இல்ல இல்ல அதுதான் வேற சிஎம்ஏ வந்து அதை வந்து இது சபாநாயகர்கிட்ட இது பண்ணிட்டார்ல.
உள்ள சட்டப்பேரவைக்குள்ள இருக்கை விஷயமா இருக்கட்டும்,
It was resolved with the intervention of the honourable chief minister. அவரே சொல்லி இந்த பிரச்சனை நீடிக்க வேண்டாம் பேரவைத் தலைவர் அவர்களே, எனவே அவங்க வந்து எம்எல்ஏக்கள் கூடி முடிவெடுத்து என்ன முடிவோ அதை ஏற்றுக்கொண்டு அவர் சொல்வதை துணைத் தலைவராக அறிவித்து விடுங்களா. அவையிலே அவர் சிஎம்ஏ சொன்ன முன்னாடி அது வந்து அவங்க அப்படி குறுக்கு சால் ஓட்டக்கூடிய எண்ணம் இல்லைங்கிறத அது வெளிப்படையாக காட்டுதுங்க. அவங்க என்ன நெஞ்ச பிச்சு காமிக்க முடியுமா? எங்க எங்கெல்லாம் அவங்க வந்து நியாயத்தை நிலைநாட்ட முடியுமோ முயற்சிகள் தான் பண்ணியிருக்காங்க. பிரச்சனை நம்ம வீட்டுக்குள்ள சார்.
நீங்க அப்ப அதே பாயிண்ட்க்கு வந்து நிக்கிறீங்க, எல்லாருமே ஒன்றிணையணும் அப்படிங்கிற இடத்துல.
100% ஜெய், மக்கள் விருப்பங்க, இது மக்களுடைய விருப்பம். அதிமுக இணைந்தால் ஒழிய அதிமுகவுக்கு எதிர்காலம் இல்லை. காரணம் என்ன சார்? கம்யூனலி பார்ட்டி is போலரைஸ்டுங்க, voters are communally polarised. இவர் தெரிந்தோ தெரியாமையோ இவருக்கு உதவி செய்த 3 பேரும், திருமதி சசிகலா அம்மையார், அண்ணன் ஓபிஎஸ், திரு தினகரன், 3 பேரும் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர். இவர் உதவி பெற்றாலுங்கிறது யதார்த்தமான உண்மை, சொல்றது புரியுதுங்களா? அது மறுக்க முடியாத உண்மை. அது ஏதோ ஒரு காரணத்திற்காக அந்த 3 பேரும் இவரால் நீக்கப்பட்டு இன்றைக்கு வந்து இந்த இயக்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு இருக்கிறார்கள். வெளியேற்றப்பட்ட அன்றாடு வர அவர்களை வந்து கொச்சைப்படுத்தி இவர்கள் வெறும் வரை சார்ந்தவர்கள் பேசி வருகிறார்கள். இதை அவர்கள் அந்த மூவர் சார்ந்த அந்த 3 தலைவர்களை சார்ந்த சமுதாயம் அதை விரும்பவில்லை. அது அவர்கள் சமுதாயத்துக்கு இழைக்கப்பட்ட இழுக்காக பார்க்கிறார்கள். அதனுடைய விளைவில் தான் 7 தொகுதி டெபாசிட் பண்ணாலும் 5 தொகுதிகள் தென் மாவட்டம். சார், தலைவர் கட்சி ஆரம்பிச்சப்ப தென் மாவட்டம் தானங்க தலைவருக்கு உயிர் கொடுத்தது. அவர் எங்கெங்க முதல் 77 எலெக்ஷன் அருப்புக்கோட்டையில் நின்னாரு ஜெய்.